வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் RS மாத்தூர் அருகே மாராக்குச்சியில் உள்ள அன்னை உயர்நிலைப் பள்ளி மற்றும் அன்னை மழலையர் தொடக்கப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் திருமுருகன் தலைமையில் தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படுவதின் சிறப்புகளையும் சர் சி வி ராமன் ஒளி சிதறல் சார்ந்த சோதனைகளையும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விளக்கி கூறினார். ஆசிரியர் ஆசிரியைகள் உறுதுணையோடு மாணவ மாணவியர்கள் ஒளியியல் சார்ந்த நிறப்பிரிகை சோதனை ஆகியவற்றை அறிவியல் செயல்பாடுகளையும் செய்து காண்பித்து வெளிப்படுத்தினார்கள். இவ்விழா ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் சரவணன் சிறப்பாக செய்திருந்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
டை ஆக்சைடும் சல்ஃபர் டை ஆக்சைடும் க்ளவுடில் போகக்குள்ளார அந்த வாட்டரோட மிக்ஸ் ஆகி நைட்ரஜன் டை ஆக்சைடும் சல்ஃபர் டை ஆக்சைடும் நம்மளுக்கு ஆசிட் மழையாக பெய்யக்குள்ளார நம்மளுக்கு ஸ்கின்னுக்கும் மரம் செடி கொடிக்கெலாம் ஃபோட்டோசிந்தசிஸ் ஃபோட்டோசிந்தசிஸ் இருந்தால் தான் செடிலாம் வளரும். அதனால் அந்த மரம்லாம் பட்டு போகும், நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கெலாம் ப்ராப்ளம் வரும். அதனால் நம்ம நெருப்பை வந்து தேவைக்கேற்ப மட்டும்தான் ஞாபகம் பண்ணணும். மீதி எல்லாத்தையும் யூஸ்.